யாவருக்குந் தோன்றாது சத்தியந் தொல்லைப் பெருநிலஞ் சூகரமாய்க் கீன்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினாற் சான்றாறு மற்ற தனவெளிக் கேவந்து சிந்திப்பதே. 96வது பாடல். தடக்கொற்ற வேல்மயி லேயிடத் தீரத் தனிவிடில் நீ வடக்கிற் கிரிக்க புறத்துநின் றோகையின் வட்டமிட்டுக் கடற்க புறத்துங் கதிர்க்க புறத்துங் கனக சக்கரத் திடற்க புறத்துந் திசைக்க புறத்துந் திரிகுவையே. 97வது பாடல். சேலிற் றிகழ்வயற் செங்கோடை வெற்பன் செழுங்கலபி ஆழித் நந்தன் பணாமுடி தாக்க அதிர்ந்து அதிர்ந்து காலிற் கிடப்பன மாணிக்க ராசியும் காசினியை பாலிக்கு மாயனுஞ் சக்ராயுதமும் பணிலமுமே. 98வது பாடல். கதிதனை யொன்றையுங் காண்கின்றி லேன்கந்த வேல்முருகா நதிதனை யன்னபோய் வாழ்விலன் பாய் நரம்பாற் பொதிந்த பொதிதனை யுங்கொண்டு திண்டாடு மாறெனைப் போத விட்ட. இன்னும் கொஞ்சம் பாடல் தான் இருக்கு. விட்ட விதிதனை நொந்து நொந்திங்கேயென் நன்மனம் வேகின்றதே. 99வது பாடல். காவி கமலக் கழலுடன் சேர்த்தெனக் காத்தருளாய் தூவி குலமயில் வாகனனேதுணை ஏதுமின்றி தாவிப் படரக் கொழுகொம் பில்லாத தனிக்கொடி போல் பாவி தனிமனம் தள்ளாடி வாடிப் பதைக்கின்றதே. 100வது பாடல். இடுதலைச் சற்றுங் கருதேனைப் போதமி லேனையன்பார் கெடுதலி லாத்தொன் றற்றிற் கூட்டியவா கிரவுஞ்ச வெற்பை அடுதலை சாதித்த வேலோன் பிறவி யரவிச் சிறை விடுதலைப் பட்டது விட்டது பாச வினைவிலங்கே. 101வது பாடல். சலங்காணும் வேந்தர் தமக்கு மஞ்சார் மயன் சண்டை கஞ்சார் துலங்கா நரகக் குழியணு கார்துட்ட நோயணுகார் கலங்கார் புலிக்குங் கரடிக்கும் யானைக்குங் கந்தனுநூ லலங்கார நூற்றுளொருகுவி தன்கற் றறிந்தவரே. 102வது பாடல். திருவடியுந் தண்டை யுஞ்சிலம் புஞ்சிலம் பூடுருவப் பொருவடி வேலுங் கடம்புந் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடி வான வதனங்க ளாறும் மலர்க்கண்களும் குறுவடி வாய்வந்த னென்னுள்ளங் குதிகொண்டவே. 103வது பாடல். இராப்பகல் அற்ற இடங்காட்டி யானிருந்து துதிக்கக் குறாப்புனை தண்டையந் தாளரு ளாய்கரி கூப்பிட்ட நாள் ராப்படக் கொன்ற கரிபோற்ற நின்ற கடவுள்மெச்சும் பராக்கிரம வேல நிருதசங் கார பயங்கரனே. 104வது பாடல். செங்கே ழடுத்த சினவடி வேலுந் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமலர்களும் கொங்கே தரளஞ் செறியுஞ்செங் கோடைக் குமரலென எங்கே நினைப்பினும் அங்கேயே முன்வந் தெதிர்நிற்பனே. அதாவது எங்கே நினைக்கிறாங்களோ அங்கேயே முன்னாடி வந்து நிற்பார்.
105வது பாடல். ஆவிக்கு மோசம் வருமாறறிந்துன் அருட்பதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றிலேன்வினை தீர்த்தருளாய் வாவித் தடவையில் சூழுந் திருத்தணி மாமலை வாழ் சேவர் கொடியுடனே யானே யமர சிகாமணியே. 106வது பாடல். கொல்லித்தலையில் எறும்பு போல குலையுமெனரன் உள்ள துயரை ஒழித்தருளாயொரு கோடி முத்தந் தெள்ளிக் கொழிக்குங்கடற் செந்தின் மேவிய சேவகனே வள்ளிக்கு வாய்த்தவனே மயிலேறிய மாணிக்கமே. 107வது பாடல் கடைசி பாடல். இது வந்து கந்தர் அலங்காரத்தோட கடைசி பாடல். சூளம் பிடித்தெம பாசஞ்சுழற்றி தொடர்ந்து வரும் காலன் தனக்கொரு காலுமஞ்சேன்கடல் மீதெழுந்த ஆலங்குடித்த பெருமான் குமாரன் அறுமுகவன் வேழுந்திருக்கையு முண்டே நமக்கொரு மெய்த்துணையே. கந்தர் அலங்காரம் வாசித்து முடிச்சாச்சு. இது பார்த்தோம்னா நான் ஒரு 25 பாடல் வாசிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் வாசிக்க வாசிக்க நமக்கு முருகனோட அருளால் 107 பாடல்கள், அதாவது நேற்று 50 பாடல்கள் வாசித்தோம். இன்னைக்கு வந்து ஒரு மிச்ச பாடல்கள் எல்லாம், அதாவது 57 பாடல்கள் வாசிச்சிருக்கோம். நாளைக்கு இதே டைமில் நம்ம திரும்பவும் வேறு ஏதாவது முருகனோட பாடல்கள் வாசிக்கலாம். நன்றி. யாரும் மெசேஜ் சேட் பண்ணுறதுக்கு மெசேஜ் பண்ணுறதுக்கு ரிப்ளை பண்ணலன்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து இதை வாசிச்சுட்டு இருக்கும்போது சிந்தனை வேறு எதுலேயும் போகிறதில்ல.